எனக்கு அண்ணா இருக்காங்க சார். அந்த வாட்டி வந்து எனக்கு நான்வெஜ்னா எனக்கு கொஞ்சம் பிடிக்கும்.
உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.
அன்னைக்கு என்னை விட்டு மட்டும் தனியாக அவங்கள கூட்டிட்டு போய் ஃப்ரைஸு, பர்கரு, ஜூஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
அப்ப நான் மட்டும் இழுச்சவாடா?
நான் வந்து ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் மம்மிக்காக.
எங்க வீட்ல?
ஆ.
டேய் மச்சான், 6 மணி நேரம் ஆச்சு, இன்னும் ஆளாக்கானா?
நான் அப்புறம் வந்து நான் நினைச்சேன், எதுக்கு இவங்க இப்படி லேட்டா வர மாட்டாங்களே. கேலரிஸ் எடுத்து பார்த்தா நல்லா அண்ணனை கூட்டிட்டு போய் மட்டும் வாங்கி தந்திருக்காங்க. கேக்குறேன் கேக்குறேன் கேக்குறேன், ஒரு ரெஸ்பான்ஸும் இல்ல.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
யாரை ஏமாத்த பாக்குறீங்க? விட்டா கோர்ட்ல கேஸ் போட்டு டாக்குமெண்டே ப்ரொடியூஸ் பண்ண முடியுது. ஏன் பையனுக்கு மட்டும்?
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
சார், அப்பா கிட்ட சொன்னா அவர் கேஸ் போட்டுருவார் சார்.
அவர் போட்டுருவார்.
அப்பா அட்வொகேட் தானே போட்டு.
அவரே அட்வொகேட் தானா? ஆளு கையிலே இருக்காமே.
இருக்குல்ல, இல்லன்னா அரிசி கடை நடத்த முடியுமா?
சார், அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல் சார் என் சன்னுக்கு. அவன் அதனால ஃபர்ஸ்ட் டேன்றதுனால எனக்கு வாங்கி கொடுங்கம்மா அப்படின்னு சொன்னான்.
அப்படியா? என்ன நொப்படியா? நம்பலையா?
அப்படி இல்ல.
சரின்றதுனால சரின்னு அவ ஸ்கூலுக்கு வேற ஸ்கூல் படிக்கிற, அவன் வேற ஸ்கூல்.
இருக்கட்டும் இருக்கட்டுங்க.
அதனால கூட்டிட்டு வரும்போது வாங்கி கொடுக்க வேண்டியதா ஆயிடுச்சு. அவன் தான் போட்டோ எடுத்து வச்சுக்கிட்டானே செஞ்சானே.
நான் என்ன சொல்றேன், இப்ப சொல்ற உண்மைய அப்பயே சொல்ல வேண்டியதுன்னா எதுக்கு டிராபிக்னு சொல்லணும்?
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
இவ வந்து பாத்தீங்கன்னா அவ ஹோட்டலுக்கே போகணும்னு விரும்ப மாட்டா. அப்படியே ஹோட்டல் போனாலும் 2 இட்லியை தவிர்த்து வேற எடுக்க மாட்டா.
என்னடா
ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான். ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான். அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
என்னதுன்னா, நான் வெஜ் ஹோட்டல் போனா வெறும் இட்லி தான் சாப்பிடுவேன்.
கேக்குது.
அதுதான் எனக்கு பிடிக்கும். ஆனா நான்வெஜ் ஹோட்டல் என்ன கேளுங்க, பிரியாணி சாப்பிடுவேன்ல.
சாப்பிடும்ல.
சொல்றா, என்ன நம்ம பேசுவே? பேசுறா, ஏதாவது பேசுறா.
கூட்டு போற இடத்துக்கு கூட்டு போனா சாப்பிடுவோம்.
அப்புறம் அண்ணாக்கு ஃபர்ஸ்ட் டேன்றதுனால கூட்டிட்டு போறாங்களா? எனக்கு மட்டும் ஃபர்ஸ்ட் டே இல்லையா?
இல்லையா?
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. பொய்யால முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு.
ஃபிஃப்த்ல எனக்கு ஃபர்ஸ்ட் டே இருந்துச்சுதான். அப்ப என்ன கூட்டிட்டு போகல.
போயிருக்கலாம்ல.
எத்தனை தடவை கேட்டேன் தெரியுமா? எங்க 2 மாசம் ஆயிடுச்சு.
இது ஒரு நல்ல கேள்வி.
பதில சொல்றா.
அதுதான் அவன் கேட்டதுனால அழைச்சிட்டு போக வேண்டியதா ஆயிடுச்சு. இவருக்கு வந்து
இறங்கி ஏதாவது செய்யலாமான்ற அளவுக்கு கோவம் வருது. அந்த அளவுக்கு கோவம் வருது.
ஏங்க அவர் எத்தனாவது படிக்கிறார்?
எத்தனை தடவை கேட்டேன் தெரியுமா? அப்ப என்ன கூட்டிட்டு போனீங்களா?
நீங்க கேட்ட கேள்வி கரெக்டான கேள்வி அண்ணா. நீங்க கணக்குல மாட்டிக்கிட்டீங்க.
ஃபர்ஸ்ட் ஒரே வாட்டி கேட்டதுக்கே கூட்டிட்டு போயிட்டாங்க.
என்னது
நியாயமா?
வரட்டா.